எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eighteen Hindi. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்ருதிகா அர்ஜுன் இன்னும் இரண்டு வாரத்தில் வெளியேறிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஹிந்தியில் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் ரிவ்யூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு, ஸ்ருதிகா ஏன் திடீர்னு கட்சி மாறுறாங்க, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளுக்கான பதில் நேற்று எபிசோடோடைய ரிவ்யூவில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கும். அது பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஸ்ருதிகா ஆடுற ஆட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கூடிய விரைவில் அட ஊடுங்கடா சங்கு அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்ருவாங்களா ஸ்ருதிகாங்கிறது தெரியல. ஸோ சல்மான் கான் இந்த வார இறுதியில் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்தாதான் ஸ்ருதிகா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற முடியும், இல்லை என்றால் முடிஞ்சிருச்சு சோழி அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். என்னங்க நீங்களே எப்படி பேசுவீங்க, இப்போ நீங்களே எப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதிகா ஃபேன்ஸ்லாம் என்கிட்ட பாயாதீங்க. உண்மை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கசகத்தான் செய்யும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டைம் கார்டு செலக்ட் பண்ணுறதுக்கான டாஸ்க் வந்து மிகப்பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. அதையும் ரஜத்லாம் வந்து ஏய் யாராம அப்படின்ற மாதிரி இருக்குது. சும்மா இருக்கு நான் ஒட்டம்போட டீ பேக் எடுத்துகிட்டு மேலே போய் உக்காந்துக்கிட்டேன், கீழே இறங்கவே இல்லை. அங்கேருந்து காஷிஷ் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கி போடுறா, அதை வந்து பிடிங்கி பிடிங்கி கிட்டத்தட்ட டீ பேக் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் தான் இருக்குது. சரியா, அந்த லெவலுக்கு வந்து விளையாண்டுருக்காங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகாவும் வந்து அப்படி இப்படி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, எதுவும் வந்து செட் ஆகலை. அப்போ சும்முக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பேசிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கரண்வீர்கிட்ட சும்மா பேசுகிறதுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பண்ணுற அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஒரு வினோதமாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு பக்கம் வந்து அவினாஷுக்கும் நம்ம திக்விஜய்க்கும் பயங்கர சண்டை. சரியா, ஏன் ஏன் வந்து நீங்கள் கை வைக்கிற, நான் எடுக்கும் போது நீ ஏன் தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒருத்தன் வந்து சில்பாவுக்கு விளையாடுறான், ஒருத்தன் வந்து ரஜத்துக்கு விளையாடுறான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு தீராங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரஜத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாமே பயங்கர வேகத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறாங்க. ஏன்னா ரஜத்தை தொடவே முடியல. அந்த லெவலுக்கு வந்து மேலே உக்காந்துக்கிட்டு அவன் பண்ணுற அட்டூழியங்கள் வந்து வேறு லெவல். ஏன்னா வேணா வந்தால் தள்ளி விட்டுறான். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ ஸ்ருதிகா என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம சும்மா வந்து அங்கேருந்து கண்ணு காட்டுறாங்க, அப்படி வா அப்படின்ட்டு. அப்போ வந்து சகத்து கீழே உட்காந்துக்கிட்டு அந்த கூடையில் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒருத்தவங்க நீங்கள் போனீங்கன்னா எப்படி தெரியும் உங்களுக்கு, ஐயோ நான் எடுக்க வரேன், ஏன்னா கேம் இன்னும் முடியல. அப்போ நம்ம டீ பேக் எடுத்து வராங்க. ஏன்னா அவங்களும் டைம் கார்டு டாஸ்கில் சகத் இருந்தாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஜத் இருந்தார், அப்புறம் வந்து நம்ம ஷில்பா இருந்தாங்க, இந்த மூன்று பேர். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா பயந்துட்டு இப்படின்றாங்க. உடனே வந்து சும்முக்கு வந்து நான் அங்கே போயிட்டு இருக்கேங்க பேசுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஏங்க இப்போது சிம்பிளாக சொல்லுங்களேன், திடீர்னு ஒருத்தன் வரான், நம்ம கேம் ஆடிட்டு இருக்கோம், அவன் வந்து எடுக்க வரான்னு தான் நினைப்போம். அதுதான் சகத்தை நினச்சி இப்படி பண்ணாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, சும் வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு டக்கு டக்குன்னு எடுக்கிறாங்க. உடனே கோவம் வந்துடுது சகத்துக்கு. சண்டை போடுறப்ப ஸ்ருதிகா வந்து மண்டையில் கை வச்சுட்டு ஓ நோ மோ அப்படின்றாங்க. ஆனாலும் எல்லாரோட இன்டென்ஷனும் க்ளீன் ஆகிடுச்சு. அப்போ ஸ்ருதிகா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்கிறாங்க, இல்லைங்க நான் கேவி கிட்ட தான் பேச கூப்பிட்டு போனேன், சும்மா அவங்க தான் வந்து கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்ருதிகா இந்த இடத்தில் நீங்கள் செய்தது தவறு. அவங்களே கேட்டிருந்தா கூட இப்போ நீங்களே ஒரு டீ பேக் வச்சு கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது டாஸ்கில் பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது யாராவது டக்குன்னு வந்தாங்கன்னா டக்குன்னு தான் அப்படி மறைப்பீங்க, சரியா? அதை தான் அவங்க பண்ணாங்க. அதுக்கடுத்து தான் நீங்கள் வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி சும்மா தான் பேசுனாங்க. அந்த மாதிரி நான் வந்து உள்ளே போகிறேன், ஏன் வந்து நீ இப்படி பண்ணுற, அப்போ நான் எடுக்கணுமா, எடுக்க சண்டைக்கு வரவா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறாங்க. அப்போ இன்டென்ஷன் என்ன, ஸ்ருதிகா வந்து சும்மா ஹெல்ப் பண்ணுறதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சகத்துக்கு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதை ஸ்ருதிகா வந்து இல்லை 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 அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. கேவி வந்து கேட்குறாரு சும் கிட்ட தப்பாக இருக்குது நீ பண்ணது, ஏன்னா அது கைகளை பாய் அவங்க தட்டி விட்டார், அடிபட்டுருச்சு. ஏற்கனவே சில்பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் வந்து அந்த பாரம் தாங்க முடியாமல் உட்காந்து ஐஸ் கட்டி தேய்ச்சிட்டு இருக்காங்க, முடியல அவங்களால. ஐயோன்னு போய் படுத்தவங்க இப்படியே தான் கிடக்காங்க எபிசோட் ஃபுல்லாகவே. டே என்னை வேணா காப்பாத்துடா சோனமுத்தா போயிடுச்சா அப்படின்ற மாதிரி கிடக்கு அந்த அந்த பொண்ணு பாவம், அந்த ஆன்ட்டி, சரியா? இந்த இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சுற்றிட்டு இருக்காங்க, டே என்னடா அது அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா வந்து ஒரு ஆட்டத்தை போடுறாங்க. ஆனால் அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஸ்ருதிகா பண்ணது ரொம்ப தவறு. ஆக்சுவலாக சகத்துக்கு சப்போர்ட்டாக வந்து விளையாண்டுருக்கலாம். ஏன்னா சகத்துக்கு நிறைய விஷயங்கள் அந்த பசங்களால் ஏற்படுது. அவங்க உமன் கார்டு எடுக்கிறாங்க, விட்டிங் எடுக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க ரொம்ப பாவம், அட்லீஸ்ட் அவங்களுக்காச்சும் இவங்க வந்து விளையாண்டுருக்கலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதை தான் ஹிந்தி ரிவ்யூவர்ஸ் வந்து சொல்கிறாங்க, ஸ்ருதிகா வந்து ஃபுட்டேஜுக்காக அலையிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, சரியா? அதனால் இந்த பொண்ணு ஃபுட்டேஜுக்கு விளையாண்டா இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் வெளியேறிடுவா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறாங்க இப்போது. ஸோ இது ஒன்று. நான் எங்கே ஷாக் ஆனேன் அப்படின்னா, இதுக்கடுத்து இது ஒரு வட்டம் வந்தாங்களா, அடுத்து இந்த பகி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சர்தார் இருப்பாங்களே, அவங்ககிட்ட இருந்து சகத்து போய் சண்டை போடுறாங்க. அது என்ன போடுறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி நீ ஷில்பா கிட்ட வந்து மூஞ்சிக்கு முன்னாடி ஒன்று பேசுகிற, பின்னாடி ஒன்று பேசுகிற, நீ பண்ணுறதெல்லாம் சீப்பாக தெரியலையா எனக்கு, அதை அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அப்போ சுத்திக்கா உள்ளே வந்து அது எதுக்கு சப்போர்ட் பண்ணோம், அவ அவருடைய கேம் விளாட்றாருன்னு சொன்னோன்னா இவங்களுக்கு வந்து ஒரு செம டென்ஷன். நானும் பாக்கியம் தானே பேசிகிட்டு இருக்கோம், எதுக்கு ஸ்ருதிகா வராங்க அன்வான்டா அப்படின்ற மாதிரி வந்து ஒரே கத்து சக்கத்து. உடனே ஸ்ருதிகா வந்து இப்படி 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 பண்ணுறது, நான் அப்படி தான் வருவேன், நான் பேசுவேன், நீ யார் சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கண்டென்ட் பண்ணுறாங்க. ஸோ இது தேவையில்லாத கண்டென்ட். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க என்னத்தையோ பேசிட்டு போகணும், ஸ்ருதிகா எதுக்கு உள்ளே வந்து கண்டென்ட் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்போ ஹிந்திக்காரங்க சொல்கிற மாதிரி இவ ஃபுட்டேஜுக்கு தான் ஏதோ பண்ணுறாடா அப்படின்ற மாதிரி ஊர்ஜிதப்படுத்தும் முறையில் கண்டிப்பாக நடக்குது. சரி, இதாச்சும் பரவாயில்லைங்க. எல்லாம் முடிஞ்சு டைம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கும் சமயத்தில் பிக் பாஸ் வந்து கேட்குறாரு, நீங்கள் யாருக்காக விளையாண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா நீங்கள் ஒரு டீமாக வச்சு யாருக்கா விளையாடுவீங்க, அங்கே கூட இன்னொருத்தவங்க விளையாடலான்ட்டு. ஆனால் ரஜத்துக்காக ஒன்றுமே பண்ணல நம்ம ஸ்ருதிகா. ஆனால் மைண்டுக்குள்ளே என்ன நினச்சிருக்காங்கன்னா, சில்பாக்கு தான் நான் விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுற மாதிரி வெளியே இருந்துச்சு. பட் அங்கே டைம் கார்டு கேட்கும்போது ரஜத் அப்படின்றாங்க. நான் ரஜத்துக்காக தான் விளையாடினேன் அப்படின்னோடனே எல்லாத்துக்கும் ஷாக்கு. அடே என்னடா சொல்கிறீங்க, அப்போ யாரா அந்த பொண்ணு, ஆ ஏ யாரா அந்த பொண்ணு, நான் தான் அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி பயங்கர ஒரு யுக்தியாக இது வந்து முதுகுல குக்குற கேமு. பயங்கர பிக் பாஸ்னா எங்காலும் தாவ வேண்டாம் அப்படின்னு மாதிரி இஷ்டத்துக்கு கேம் ஆடக்கூடாது இல்லை. இப்போது ஒரு ஸ்ட்ரீம் லைனில் நம்ம ஒன்று கேவி சப்போர்ட் சொன்னோம், இல்லை வந்து விவியன் சப்போர்ட் பண்ணோம். அதே மாதிரி லைவ் ஃபீடில் நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிக்காங்க. அது உண்மையானு தெரியல, யாராவது கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நடக்குது. அதாவது லைவ்ல வந்து ஸ்ருதிகா வந்து அவினாஷ் அண்ட் டீம் இருக்குல்ல, அவங்க நைட் அந்த காசிப் பேசுகிற கேங் அப்படின்றாங்க. அது ஏதோ ஜோக்ரி கேங்கா பாக்ரி கேங்கா ஏதோ சொல்கிறாங்க, தெரில அது என்னன்ட்டு. இப்போ நம்ம சொல்லுவோம்ல ஊர் கிழவி அப்படின்ட்டு, நைட்டெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோங்களா, அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க போல். அதில் கேவியை பற்றி அவனுடைய கேரக்டர்ஸோடைய நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி கேவி ஃபேன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ருதிகாக்கு இது ஒரு நெகட்டிவாக. அடுத்து இன்னொரு ஒரு பெரிய நெகட்டிவ் இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க வந்து எல்லார்கிட்டையும் மூஞ்சிக்கு ஒன்று முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கு. கண்டிப்பாக கிடையவே கிடையாது ஸ்ருதிகா நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதையும் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு என்னென்னா ஆடப்பாய் ஆடப்பாய் ஆடப்பாயி இப்போ எல்லாருமே ஃபுட்டேஜுக்கு தான் இவ பண்ணுறா. சல்மான் கான் வந்து ஒரு ஹிண்ட் கொடுக்கணும். ஈவன் தமிழ் ரிவ்யூவர்ஸ் கூட அதான் சொல்கிறாங்க, சல்மான் கான் வந்து ஹிண்ட் கொடுத்தாதான் கண்டிப்பாக வேலை ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய இது. அதை பார்வையாளராக எனக்கும் வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறாங்க, அவங்களும் அதை தான் ஃபீல் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ எனக்கும் அது வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. நானும் பார்த்த வரைக்கும் இந்த எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் புரியும்னால நானும் கொஞ்சம் பார்த்தேன். ஏன்னா நம்ம வந்து யார் சொல்கிறேன்னு கேட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன். எனக்கும் அப்படி தான் தோணுது. ஸ்ருதிகா அதே கொஞ்சம் டெலிட் இப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு வாரத்தில் போயிடுவாங்க. ஸோ சல்மான் கான் அவர்கள் இந்த வாரம் ஸ்ருதிகாமா ஒன்று ஆடினா இப்படி ஆடு, இல்லை அப்படி ஆடு, நீ இப்படி ஆடுற அப்படி ஆடுற, ரெண்டுமே வேறு மாதிரி இருக்குது கேம் அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் இங்கே இதெல்லாம் சொல்கிறோம் நம்ம, நீங்கள் நல்லா கருத்தில் கொள்ள வேண்டும். இதுதான் கேம் பிக் பாஸில். அங்கே நீங்கள் வந்து ஆடி ஜெயிக்கணுங்க, என்ன வேணாலும் பண்ணலாம், அவ்வளோதான். அங்கே ஹீரோ வில்லன் மெட்டீரியல் கிடையாது, இப்படி தான் விளையாடணுங்கிற ரூல்ஸ்லாம் கிடையாது ஹிந்தியில். இங்கே மாதிரி இங்கே பின்னாடி முதல்ல குத்துறேன் அப்படி இப்படின்றான், அதெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. இறங்கி ஆடுவானுங்க, செய்வானுங்க. எப்பயுமே வில்லனாக இருக்கிற மெட்டீரியல்லாம் ஹிந்தியில் வந்து மேக்ஸிமம் வின் பண்ணுவானுங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பிடிக்க தான் செய்யும். பட் இவங்க என்னன்னா ஒன்று வில்லனா இருன்றான், இல்லை ஹீரோவா இரு, நீ ஹீரோவா திடீர்னு ஆகிற, க்யூட்டாக ஆகிற, இன்னோசென்ட் ஆகிற, அந்த மாதிரி ஏகப்பட்டது பேசுகிறாங்க. இல்லை நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன் அவங்களுக்கெல்லாம், ஏன்டா ஸ்ருதிகா அப்படி பண்ணுறாங்க நாங்கள் ஒத்துக்கிறோம்டா. ஆனால் உள்ளே இருக்கிறவன் இப்போ பிக் பாஸ் எயிட்டில் ஜாக்லின் முத்து அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ல, நான் எவன்டா கண்டென்ட் கொடுக்குறான்னு கேட்குறோம்ல, அதே மாதிரி தான் அங்கே எல்லாருமே எவன்டா ஃபுட்டேஜ் கொடுக்காம இருக்கான்னு கேட்குறேன். அவன் அவன் அவங்க போய் ஃபுட்டேஜில் வந்து நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி ஃபுட்டேஜ் கொடுத்துட்டு தான் இருக்கான். அதில் ஸ்ருதிகா கொடுத்தா மட்டும் உங்களுக்கு ஏன்டா எரியுது ஹிந்தி ரசிகர்களுக்கு நான் கேட்குறேன். ஆ ஏன்னா அவ தமிழ் பொண்ணு கொடுக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு வெறி. நல்லா ஆடுறாளே, ஐயோ எல்லாத்துக்கும் கண்டென்ட் கொடுக்குறாள். ஏன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்ருதிகா ஏதோ பண்ணுறா, ஏதோ ஜெயிக்க ஆரம்பிச்சிருவா, அதாவது முத வந்து வெளியே போயிடுவான்னு பேசினவங்க ஜெயிக்க வச்சிருவான்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் கரணும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே இருக்கிறவங்கள கொஞ்சம் நேர்மையாக இருந்தார். அவர் தான் வந்து பாவங்க, இவங்களையும் நம்பிட்டு சில்பா என்ன கேம் ஆடுறான்னு தெரியல, ஸ்ருதிகா என்ன கேம் ஆடுறான்னு தெரியல, சும்மா எப்படி இருக்கான்னு தெரியல. அவர் குழம்பு போய் அவர் அழுதுட்டார் சில்பாட்ட போய், ஐயையோ எனக்கு முடியலையேங்க, இவங்க கிட்ட மூணு பொம்பளை கிட்ட மாட்டிட்டு நான் படுற வேதனை அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு ஸ்ருதிகாவுடைய கேம் இப்படி போகிறதுக்கான காரணம் என்னங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். ஸோ இப்படி விளாண்டாங்கன்னா நிறைய பேர் வந்து வெளியேறிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.